Hi hello welcome to S R L Brothers YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, பெரிய சைஸ் பப்பாளி பழத்தை வச்சு ஒரு சூப்பரான அல்வா தாங்க பண்ண போறோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, இந்த மாதிரி பெரிய சைஸ் பப்பாளி பழமா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த பப்பாளி பழத்தோட தோலை தாங்க சீவி எடுக்க போறோம். ஸோ வீடியோல எங்க அண்ணா பண்ற மாதிரி பலூனுக்கு ஷேவிங் பண்ற மாதிரி சும்மா பொறுமையா அந்த தோலை மட்டும் சீவிடுங்க. முக்கிய குறிப்பு, நான் பப்பாளி பழம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன்ல, வீடியோ சொல்ற மாதிரி இந்த மாதிரி பழமா தான் இருக்கணும். செங்காயா கூட வாங்கிடாதீங்க. அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழம்லாம் தருவாங்க. அந்த மாதிரிலாம் வாங்காம இந்த மாதிரி பழுத்த பழமாவே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை ரெண்டா கட் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா மூணா கட் பண்ணிக்கோங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா சீடே இல்லை, அது ஏன்னு தெரியல, ஒருவேளை ஹைபிரிடா இருக்குமான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள இருக்குல்ல, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துருங்க. ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். எங்க அண்ணன் கத்தியிலே பண்ணா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அதனால டிலே ஆச்சுங்க. ஸோ சீடு இருந்தா எடுத்துருங்க, சீடு இல்லைனாலும் இந்த மாதிரி வெள்ளையா இருக்கும்ல அதையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி கிளீனா எடுத்துட்டு என்ன பண்றீங்கன்னா, இதை நம்ம மிக்சியில போட்டு அரைக்க போறோம். ஸோ அதனால என்ன பண்ணணும்னா, மிக்சி கொஞ்சம் கஷ்டப்படாம அரைக்கணுன்றதுக்காக சின்ன சின்ன பீசஸா வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி போட்டுக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல. இப்போ நான் வீடியோ காமிக்கிறேன் பாத்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மிக்சி ஜார்ல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பப்பாளி பழம் பார்க்கறதுக்கே செம்ம டெம்டிங்கா இருந்துச்சுங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கலர் சும்மா வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணி ஜாருக்குள்ள போட்டாச்சு. மூடியை போட்டுட்டு மிக்சியை மூணாம் நம்பர்ல வச்சு கர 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 கரன்னு அரைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம மிக்சிக்கு கட் பண்ணி போட்டு அதை அரைக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழியா மூச்சு வாங்கிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ யாருமே வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணாம மட்டும் போட்டுறாதீங்க, மீடியம் சைஸா வச்சு கட் பண்ணி போடுங்க. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அரைச்சி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா, கேஸ் ஆன் பண்ண போறோங்க. ஸோ கேஸ் ஆன் பண்ணிட்டு பேன் எடுத்து வச்சுக்கலாம். எங்க வீட்டில் இருக்கிறது இந்த மாதிரி கடாய் தான் இருக்கு. நான்ஸ்டிக் டவாலாம் அவ்வளோவா வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கிடையாது. ஸோ பேன் ஹீட் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இவன் பாமாயில் ஊத்துறானேன்னு பார்க்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்ல இருக்கிற நெய். எங்க வீட்டில் பேக்கெட்ல தான் வாங்குவாங்க, அது ஏன்னு தெரியல. ஸோ நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றியாச்சா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பீஸ் முந்திரியை நாலா மூணா வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால கட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை இந்த நெய்யில போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில போட்டு ரோஸ்ட் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா நெய்யே செம ஸ்மெல் வரும். இதுல முந்திரி வேற போட்டு நம்ம ஃப்ரை பண்றோம்ல, அதோட ஸ்மெல் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சுங்க. ஸோ ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா முந்திரி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சாரிங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கடுத்து என்ன பண்றீங்கன்னா, அதே நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த பப்பாளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். பாக்குறதுக்கு தக்காளி பேஸ்ட் மாதிரியே இருக்குல்ல.
ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தாச்சுங்க. இப்போதான் நம்ம அல்வா ப்ராசஸ்ல முக்கியமான ஸ்டெப்புக்கே வந்திருக்கோம். ஸோ கரண்டி வச்சு எங்க அண்ணன் கலரிட்டே இருக்கான் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸோ ரைட் ஹேண்டா லெஃப்ட் ஹேண்டான்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா கேப்பே இல்லாம கலரிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருவான். அதாவது பார்த்தீங்கன்னா மேலே கீழேன்னு சொல்லிட்டு தெறிக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அதனால இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அந்த பப்பாளி பேஸ்ட்டை ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கிண்டிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எரியிற தீயில எண்ணெயை ஊத்துனா மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு கொஞ்சம் டைட்டான கன்சிஸ்டன்சி வர வச்சிருப்போம். பட் ஆனால் இந்த சர்க்கரை போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் லூஸ் ஆயிடுங்க. ஸோ நம்ம பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆன மாதிரி ஆயிடும். பட் ஆனால் மறுபடியும் கொஞ்சம் எஃபர்ட்டை போடுங்க. ஸோ என்ன பண்ண போறோம்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பக்கம் கிண்டிட்டே இருக்கணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர்ல கார்ன்ஃபிளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காய்ச்சின பால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்றோம். இது எதுக்காக நம்ம பாலை ஊற்றி கார்ன்ஃபிளவர் மாவுல வந்து மிக்ஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா அல்வா கன்சிஸ்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்கா வரணும்ல, ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு கட்டியே இல்லாமல் கலரி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு. நம்ம கரண்டி வச்சு கிண்டிட்டே தான் இருந்தோம். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே அந்த பால் கார்ன்ஃபிளவர் போட்டு மிக்ஸ் பண்ணோம்ல, அதை வந்து இந்த டைம்ல ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் ஆட் பண்ணணும்னு சொன்னா அது ஏன்னு தெரியலங்க. ஒருவேளை நம்ம கிண்டாம விட்டுட்டோம்னா கெட்டியாயிடுமா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த இது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு என்ன பண்றீங்கன்னா அப்பப்ப கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அல்வாக்கு எவ்வளோ நம்ம நெய் ஊத்துறோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியும் சரி டெக்ஸ்சரும் சரி சூப்பராக வரும். ஸோ அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடாயிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாது. ஸோ நீங்கள் நெய் பாட்டிலே எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் நெய்யை ஊற்றிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். இந்த மாதிரி அல்வா ப்ராசஸ்லாம் பண்றப்ப ரெண்டு மூணு பேரா இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒருத்தவங்க கிண்டி டயர்ட் ஆயிட்டாங்கன்னா இன்னொருத்தவங்க ஹெல்ப் பண்ணலாம். எங்க அண்ணன் டயர்ட் ஆகிறப்ப நான் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அல்வா கன்சிஸ்டன்சி வந்து பாத்தீங்கன்னா கடாயில ஒட்டாம வரணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றீங்கன்னா நம்ம நெய்யில போட்டு வறுத்து வச்சிருந்த முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். இதுல நீங்க பாதாம் இருந்தா கூட சேர்த்துக்கலாங்க. பட் ஆனா எங்க வீட்டுல பாதாம் இல்லை, அதனால நம்ம முந்திரியை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ முந்திரி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கடாயை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளவு நெய் ஊத்திருக்கோம்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து ஸ்பூன் மேல நெய் ஊத்திருக்கோம். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டா வந்திருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட பப்பாளி பால் அல்வா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். சும்மா கரண்டில இருந்து வழுக்கிட்டு ஒன்னான்னா பார்த்துக்கோங்களேன், சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கே.
ஃபைனலா நம்ம இன்னைக்கு பண்ண பப்பாளி பழ அல்வா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எங்க அண்ணன் ஒரு பவுல்ல போட்டு ஸ்பூனை சொருவி என்கிட்ட கொடுத்தான். டெக்ஸ்சரே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு செம்ம டெம்டிங்கா இருந்துச்சுங்க. அது எப்படி சொல்றதுன்னா, சலூன் கடையில நம்ம மூஞ்சி பார்க்க சுமாரா இருந்தாலும் கண்ணாடியில பார்க்க ஷைனிங்கா இருக்கும்ல, சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஷைனிங்கா இருந்துச்சுங்க இந்த அல்வா பாக்குறதுக்கு. இன்னும் வெயிட் பண்ணாதடா லோகேஷான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் அல்வாவை அப்படியே அள்ளி ஃபர்ஸ்ட் பைட் உங்களுக்கு கொடுத்துட்டு செகண்ட் பைட் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்தேன். செம்ம சூடு. இந்த அல்வாவோட டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Lokesh and Vinod. Tata, bye bye.